உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் இனிய தை திங்கள் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். நமக்கு சில சங்கடமான விஷயங்கள், சங்கடமான மனிதர்கள் யார் என்று அறிந்து கொண்டாலே, அவரிடமிருந்து நாம் விலகி சென்றாலே நமக்கு நல்ல வழி பிறக்கும் எந்த நாளிலுமே. அதுபோன்று ரிஷபராசி யாரால் சங்கடம், பொதுவாக சொல்லலாம். யாரால் சங்கடம், ஏமாற்றுக்காரர்கள், நடிப்பவர்கள். அதே மாதிரி யாரால் சங்கடம், நம்பிக்கையா பேசி நயவஞ்சகமாக பேசி உங்களை ஏமாத்துறது, அதெல்லாம் இருக்கட்டும். ராசிகளில் நாம தர்ம சங்கடமான சூழ்நிலையில யார்கிட்ட மா நட்பான முறையிலும் சரி, அல்லது பிஸ்னஸ் ரீதியாலும் சரி, நட்பான முறையில் இருங்க சாப்பிட்டுட்டு போகலாம் வாங்கன்னு ஓடி ஓடி ஒரு நே இவ்வளோதான் சார் நான் சாப்பிடுவேன், இல்லைங்க கோச்சுக்க, நீங்கள் சாப்பிடாம எந்திரிக்க கூடாதுங்க, சாப்பிட்டே ஆகணுங்க சார், என் டயாபெட்டிக்லாம் அதெல்லாம் அன்னைக்கு பார்த்துக்கலாம் சார், வாங்க சார் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தனுசு ராசிக்காரர். இவர்னாலதான் உங்களுக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலை. ஆக தனுசு சங்கடம் இதுல வந்துங்க லக்கணமாகவும் இருக்கலாம், ராசியாகவும் இருக்கலாம். நான் சொல்றது இவங்க ரெண்டு பேர்ல இவரை நம்ம தனியா அனலைஸ் பண்ணோம்னா தனுசு ராசிக்காரரை அவர் மிகவும் நல்லவராகத்தான் இருப்பார். பட் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் சொல்றாரு, ரிஷபராசிக்காரர் ஒரு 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 இதை வந்து தனுசு ராசிக்காரர் ஒரு விஷயத்தை இப்படித்தான் பண்ணணும்னு ஒரு பேட்டர்ன் போட்டு வச்சுட்டு போறாரு. ரிஷபம் பார்த்தீங்கன்னா அது அவருடைய நேச்சருக்கு அது மேட்ச் ஆகலை. அது ஃபுல்லா என்ன பண்றாரு, அந்த அந்த சிஸ்டத்தையே மாத்தி விட்டு போயிடுறாரு. மறுபடி இவருக்கு பார்த்தா இவருடைய சிஸ்டம் அவருக்கும், அவருடைய சிஸ்டம் இவருக்கும் புரியாதனால இதை வந்து சஷ்டாஷ்டக தோஷம்னு சொன்னாங்க. அதுல சுப சஷ்டாஷ்டக தோஷம், அசுப சஷ்டாஷ்டக தோஷம்னு வந்து இந்த ரிஷபராசினுடைய தனிப்பட்ட முறையில பார்த்தா இவர் ஒரு நல்ல மனிதர் தான், ஸ்திரத்தன்மையான மனிதர், காரியங்களில் எண்ணமுடையவர், காரியங்களை ஆற்றக்கூடியவர், முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்காதவர், மிக இதாக செயல்படக்கூடியவர். ஆனால் தனுசு ராசினுடைய அந்த லேசான ஒரு அணுகுமுறை, லேசான ஒரு அறிவுரை, லேசான ஒரு நல்ல ஆலோசனை இவருக்கு மேட்ச் ஆக மாட்டேங்குது ரிஷபராசி.
புரியுதுங்களா? சரி, தர்ம சங்கடம்னு பேர் இதுக்கு. சங்கடம்னாக்க இவருக்கு வந்து இவர் டெரர் கிடையாது, எனிமி கிடையாது. இவர் வந்து உங்களுக்கு எப்போதுமே ஏமாத்துறதோ பொய் சொல்றதெல்லாம் பண்ண மாட்டார். இவருடைய சிஸ்டம் வேற, இவருடைய சிஸ்டம் வேற. இந்த ரெண்டு சிஸ்டம் ஒரு இடத்துல இருந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணி பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னா எவ்வளோ காலத்துக்கு நீடிக்கும்? ஆக சங்கடங்கள் உருவாகும். இதெல்லாம் தெரிந்து கொண்டு விட்டால் இப்போ உங்களுக்கு வந்து உங்க ராசிக்கு ரிஷப ராசிக்கு அல்லது ரிஷப ராசிக்கு சனி பதினொன்றாம் இடத்துல கடந்த ரெண்டரை வருஷமா பிஸ்னஸ்ல பட்ட கஷ்டங்கள்ல இருந்து லாபகரமான நிலையை நோக்கி போகும்பொழுது இனி வரக்கூடிய ரெண்டரை வருஷத்தை யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். சங்கடத்தை பார்த்தோம். அடுத்தது உங்களுக்கு பிஸ்னஸ், தொழில். உங்களுடைய ராசிக்கு காரியம், யாரால் காரியம் யாரால் காரியம் மாற்ற முடியும்? ஒரு பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணிவிட முடியும்? யாரால் துவக்கி வைக்க முடியும்? அல்லது பிஸ்னஸ் யாரால் வழிகாட்ட முடியும்? கும்பராசி. ஒரு கும்பராசிக்காரங்க உங்களுக்கு ஒரு ஹெ ஹெச்ஓடி ஹெட்டாக வர்றாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் வேலை கற்றுக்கிறீங்க. அவங்க தான் உங்களுக்கு குரு, அவங்க தான் உங்களுக்கு வழிகாட்டி. ஆக இவங்களை பயன்படுத்திக்கங்க உங்களுடைய காரியம் மாற்றுவதற்கு, காரியம் சாதித்து கொள்ள, தொழில் தொழில் கற்றுக்கொள்ள, குருவாக ஏற்றுக்கொள்ள இவங்க தான் உங்களுக்கு கரெக்டானவங்க. இதில் வந்துட்டு இல்லை உடனே கீழே பதிவில் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ராசிக்கு கும்ப ராசிக்காரனால எனக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு மூணு நட்சத்திரம் இருக்கும், அவருக்கு ஒரு மூணு ஸ்டார் இருக்கு, மொத்தம் சிக்ஸ் ஸ்டார். இந்த ஆறு ஸ்டார் காம்பினேஷனை இந்த பத்து நிமிட வீடியோவில் சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்பொழுது அது பற்றி விரிவாக பார்ப்போம். அடுத்தது உங்களுடைய முயற்சி யாரால் பிரகாசிக்க வைக்கப்படுகிறது? நீங்கள் ஒரு ஸ்திர ராசி, ஒரு ப்ராடக்டை தயார் பண்ணுறீங்க, உங்களை எப்படி ப்ரமோட் பண்ணுறது? உங்களுடைய முயற்சியை யார் திருவினையாக்குவது? உங்களுக்கு சந்திரன் உச்சம் என்றால் அழகாக சந்திரன் ஆட்சி பெற்ற கடக ராசிக்காரர்கள் முயற்சியில் வெற்றி. கடகம் முயற்சியில உங்களை ப்ரமோட் பண்றது. அதே மாதிரி உங்களுடைய எப்பொழுதுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருனால் மேன்மை, லாபம்னு ஒன்று இருக்கு இல்லையா? யாரால லாபம்? ஒரு அப்பாவா அல்லது ஒரு மகனா, கணவனா, மனைவியா? ஒரு ரிஷபராசிக்காரங்களுக்கு மீன ராசினால தான் பெனிஃபிட், லாபம். அந்த மீ மீனம் எப்போதுமே உங்களுக்கு ஆதாயகரமானதாகவே இருக்கும். உதாரணத்துக்கு நான் மீனம், என்னை சுற்றி இருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்கள், மகன் எல்லாருமே, பட் அவங்க எல்லாருக்குமே நான் வந்து ஏதோ ஒரு வகையில் நன்மையான செயல்களை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது என்னுடைய அனுபவம். லக்கணமும் ராசியும் எடுத்துக்கங்க, சரிங்களா? இந்த மீனத்தினால லாபம், லாபம். சரி, உங்களை வந்து மேன்மைப்படுத்துவது யாருனாலும் நீங்க மேன்மை அடையலாம். சார் இவர்னால தான் நான் மேன்மை அடைஞ்சேங்க, இவர் தாங்க எனக்கு வந்து ரத்த வேர்வை என்னன்னு சொல்லி கொடுத்தாரு, இவர் கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களும் இவர்கிட்ட கற்றுக்கிட்டது, இவர் வந்து ஒரு கிங் மேக்கர் சார், இப்போ இவர்னால தான் நான் இந்த அளவுக்கு வந்தேன், என்னுடைய குருநாதரே இவர் தாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது யாருனால? மகரம். மகரம் இவங்களால தான் மேன்மை. சங்கடம் தனுசு, காரியமாற்றக்கூடியது தொழில் கும்பம். அதே மாதிரி உங்களுடைய முயற்சியில் வெற்றியடை வைப்பது கடகம். உங்கள் லாப மேன்மைகள் தருவது மீனம். வாழ்க்கையில உங்களை ஒரு உன்னதமான இடத்துல உயர்த்துவதற்காக, நீங்கள் உயர்ந்ததற்காக உங்களுக்கு ஆலோசனை சொல்லி கொடுத்தவர் யார்? ஒரு குரு என்றால் அதுதான் மகரம். சரிங்களா? ரைட். அடுத்தது மனதிற்கு பிடித்த அதே நேரத்தில் நம்ம வாழ்க்கையில அப்பப்போ நம்முடைய கனவுகளை நினைவாக்குவதற்கு நாம் ஒன்று எடுத்தோம்னா அடுத்த அடுத்த நிமிஷம் அவர் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்றது. சரிங்களா? ஆக ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறோம், அதை நமக்கு வந்து என்ன மாதிரி இந்த ஓவியம் வர வேண்டும், எந்த மாதிரி இந்த சிற்பம் வர வேண்டும், எந்த மாதிரி இந்த ப்ராடக்ட் வரணும் அப்படிங்கிறதுக்கு அற்புதமாக ஒரு வடிவம் தரக்கூடியவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். அப்ப அவங்கள அதுக்கு ஆலோசகராக வச்சுக்கலாமா? ஆலோசகர். ரைட். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு உங்களுடைய ஒரு அதீதமான சந்திரன் உச்சம் பெற்று டபுள் சர்க்கரை போட்டும் ட்ரிபிள் சர்க்கரை போட்டு குடித்தோம்னா டீ எப்படி இருக்கும், அந்த மாதிரி உங்களை அதீதமாக உங்களுக்கு வந்து தமிழில் என்ன சொல்லுவாங்க, திகட்டும் அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு சில நிலைப்பாடுகளை நார்மலான சூழலுக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு உற்ற தோழன் வேணும். அல்லது மனைவி, கணவன், நண்பன், ஆசான், யாரோ ஒருத்தவங்க இல்லை ரொம்ப ஃபாஸ்ட்டு, இது ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட், இதை கொஞ்சம் இறக்கி அடக்கி இது எப்படி வாசிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆலோசகர் வேணும் இல்லையா? அவர்தான் விருச்சிக ராசி. நல்ல நட்பு. இவர் தான் உங்களுடைய, இவருக்கு சந்திரன் நேசம், இவருக்கு சந்திரன் உச்சம். ரிஷபத்துக்கு யாராவது ஒருத்தங்க ஆசை வார்த்தை காட்டுறாங்க அப்படின்னா டப்புன்னு சந்திரன் வந்து உச்சம் பெற்றவர்கள் அதுல மிதக்க ஆரம்பிச்சு ஆஹா ஓஹோன்ட்டு அதை நினைச்சிக்கிட்டு அந்த கற்பனையில வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ரிஷப விருச்சிக ராசிக்கு சந்திரன் நேசம், அது சந்தேகக்கண் கொண்டு பார்க்கும். இறையா ரிஷபம், நீ நினைக்கிற மாதிரிலாம் அது ஆகாயத்திலேருந்து அப்படியே குதிச்சுலாம் வராது, கொஞ்சம் பொறுமையாக என்கிட்ட விடுங்க, இதை ஒவ்வொரு ட்ராக்காக ஒன்று ஒன்றா நாம் வந்து லேயர் லேயராக எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு அழகாக எடுத்து சொல்லி உங்களை நல்வழிப்படுத்துறதுக்கு. ஏன்னா ஒரு நிகழ்ச்சி நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது எல்லா வகையிலையும் வரக்கூடிய வருங்கால சந்ததிகள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் இல்லையா? ரைட். ஆக வரவு செலவு அப்படிங்கிறது எப்போதுமே உங்களுக்கு ஒரு நல்ல நட்பான ஒரு வீடு இந்த புதனுடைய வீடு. ரிஷப லக்கணமாக இருந்து ராசியாக இருந்தாலும், ரிஷப மிதுன லக்கணம் மிதுன ராசியாக இருந்தாலும் எல்லாமே நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். வெளிப்படையா பேசுறதுக்கு இவங்க எல்லார்கிட்டையும் பேச முடியாது, இவங்கள்ட்ட மட்டும் பேசுங்க. அந்த வீடியோ எப்படி உங்களுக்கு புரியுதா தெளிவா? நம் வரவு செலவு, கைமாத்து, குடுக்கல் வாங்கல், அதுக்கு இந்த மிதுனத்தை பயன்படுத்திக்கலாம். மிதுன லக்கணம் அல்லது மிதுன ராசி. ஓகே. பரிவர்த்தனை, பரிவர்த்தனை, பண பரிவர்த்தனை. இப்போ உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எதெல்லாம் நாம் இன்னும் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு எட்டு சொல்லியாச்சு, பனிரெண்டு இந்த ஸ்டேட்டஸ், எந்த அளவுக்கு நீங்கள் உயரத்தில் இருக்கிறீர்கள், எந்த மாதிரி உயர்வான நிலையில் இருக்க வேண்டும், எந்த மாதிரி வீடு, ஒரு கார் வாங்கணும், எந்த மாதிரி கார் வாங்கலாம், யார்கிட்ட ஆலோசனை கேட்கணும்னா சிம்ம ராசிட்ட கேளுங்க.
இது வந்து ஸ்டேட்டஸ் சிம்மம். இது மாதிரி ஒவ்வொரு ராசிகளும் இன்னொரு ராசிகளை ஈர்க்கவே செய்கிறது. இன்னும் ஒவ்வொரு ராசி, இப்ப இவங்களை பத்தி நம்ம கே பேசவே இல்லை துலாம் ராசி. ஏன்னா துலாத்தினுடைய விவேகம் உங்களுடைய வேகம் ரெண்டும் மேட்ச் ஆகிறது இல்லை. அதனால இவங்களுடைய பேச்சை கொஞ்சம் அதிகமாக கேட்கறது இல்லை. அதனால நான் அவங்கள பத்தி பேசல, நோ கமெண்ட்ஸ். மேசம் கொஞ்சம் அவசரப்பட்டு டப்பு டப்புன்னு செலவு வைக்கும். இந்த செலவை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு செலவு பண்ணலாம்னு நினைக்கிறதுக்குள்ளார அவர் செலவு பண்ணிடுவார். அதனால இவருடைய காம்பினேஷன் உங்களுக்கு மேட்ச் ஆகலை. இவர் எட்டு தனுசு வந்து ரொம்ப அற்புதமான நல்ல மனிதர். பட் அவர் அன்பு தொல்லை உங்களுக்கு உங்களால் வந்து அதை உங்களால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. அதனால அந்த மூணு பேரை விட்டுறலாம். துலாம், தனுசு, மகரத்தை வந்து மேசத்தை விட்டுட்டு மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயங்களை நீங்கள் உணரலாம். லக்னமாக இருக்கட்டும், ராசியாக இருக்கட்டும், அது எந்த வகையில் சப்போர்ட் பண்ணுங்கிறத இந்த ஒன்பது பேர் விதமான விஷயங்களை சொல்லியிருக்கோம். இதுல ஒரு விதத்தை எடுத்து பேசினாலே ஒரு மணி நேரம் பேசலாம். ஆக வருங்காலத்தில் அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுவோம் என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக உங்களுடைய மேலான கருத்தை எழுதுங்கள். தேவையில்லை தேவையான உங்க ராசிக்காரங்களுக்கு நீங்களாவே இதை ஷேர் பண்ணுங்க. என்றும் உங்களுக்கு இன்னொரு நிகழ்ச்சியில அற்புதமான ஒரு டாபிக்ல மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.